சில நேரங்களில் நாம் சரியான இலக்கை தீர்மானிக்கிறோம், ஆனால் தவறான இலக்கை சென்றடைகிறோம். ஒவ்வொரு செயலையும் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மீனராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசினியர்களுக்கு 1ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை உள்ள காலகட்டங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசியை சேர்ந்த புரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் குரு பகவான் சுபபலம் பெற்று நிலை கொண்டுள்ளதால வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்கும். வருமானத்தை பற்றி நீங்கள் எந்த ஒரு கவலையும் கொள்ள வேண்டாம். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் இருந்து கொண்டே இருக்குங்க. சனி பகவான் வக்ரகதியில் சென்றதால் ஏற்பட்ட சிறு இடைவேளைக்கு பிறகு மீண்டும் ஏழரை சனி ஆரம்பமாகி இருக்குது. ஜென்ம ராசியில் ராகுவும் அமர்ந்திருக்கிறாரு. இதனால் மீனராசினியர்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது அவசியமானதா அமைஞ்சிருக்குது. சிறு விஷயங்களுக்கும் கூட அதிக முயற்சியும் அலைச்சலும் தேவைப்படுங்க. அது மட்டும் இல்லாம மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல அவரால் நன்மை எதையும் எதிர்பார்க்க முடியாது. நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர ஒற்றுமை பாதிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. வாகனங்களை ஓட்டும் போது நிதானமாகவும் கவனமாகவும் இருப்பது மிக மிக அவசியங்க. குறிப்பா நீங்கள் திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல ஈடுபடுபவர்களாக இருந்தீங்க அப்படின்னா வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது. ஏன்னா தற்போது உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால் தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. இந்த வரனை நிச்சயிப்பதில் மட்டும் நீங்கள் தீர சிந்தித்து செயலாற்றுவது உங்களுக்கும் சரி உங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் மிகவும் நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. பெண்மணிகளுக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் சிலருக்கு சொந்த வீடு அமையும் யோகமும் அமைஞ்சிருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசியினருக்கு சிறந்த முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை நிலவ இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் ஏற்பட இருக்குதுங்க. குழந்தைகளுடைய கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல ஏற்பட்டு வந்த குழப்பங்கள் நீங்கி அவர்கள் கல்வி மற்றும் அவர்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதை அனுபவத்துல உங்களால காண முடியுங்க. தற்போது உங்களுக்கு ஏழரை சனி நடைபெற்று கொண்டிருப்பதால உங்களுடைய ஆரோக்கியத்திலும் உங்களுடைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளிலும் சற்று சிந்தித்து செயலாற்றுவது அவசியமானதா அமைஞ்சிருக்குதுங்க. மீனராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய பணிகளில் நீங்கள் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. கும்பம் சனி பகவானுடைய ஆட்சி வீடாக இருப்பதால் பிரச்சனைகள் கடுமையாக இருக்காது. மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக அவசியங்க. தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபட வேண்டாங்க. இது மாதிரியான நேரங்கள்ல பாஸ் is the right என்ற கொள்கையை நீங்கள் பின்பற்றுவது அவசியமானதா அமைஞ்சிருக்குது. மீனராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் சக ஊழியர்கள் எவரையும் நம்ப வேண்டாங்க. சிரித்து பழகி வினை விதைக்கும் நண்பர்களுடைய சேர்க்கையை நீங்கள் தவிர்த்துக் கொள்வது உங்களுடைய எதிர்கால உத்தியோகத்திற்கு மிக மிக நல்லதுங்க. அலுவலக பொறுப்புகள் சம்பந்தமாக அடிக்கடி வெளியூருக்கு பயணிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட இருக்குது. குறிப்பா அமெரிக்கா, கனடா, இங்கிலாந்து, ஜெர்மனி போன்ற நாடுகளில் பணியாற்றி வரும் மீனராசி அன்பர்களுக்கு விசா பிரச்சனை கவலை அளிக்குங்க. சற்று இது மாதிரியான நேரங்களில் பொறுமை காப்பது அவசியமானதா அமைஞ்சிருக்குதுங்க. சுக்கிரன் கூடிய விரைவில் உங்களுக்கு சாதகமாக மாற இருக்கிறது. அதன் பிறகுதான் விசா சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி புதிதாக வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு வேலை வெளிநாட்டில் கிடைக்குங்க. ஆனா இடைத்தரகர்களை நம்பி ஏமாந்து விட வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்துல இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் சிந்தித்து செயலாற்றுவது மிக அவசியமானதா அமைஞ்சிருக்குதுங்க. மீனராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனியும் ராகுவும் கடுமையான போட்டிகளை ஏற்படுத்துவாங்க. தொழில் ஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய சுப பார்வை, அதாவது 9ஆம் பார்வை கிடைப்பதால் எத்தகைய போட்டி ஏற்பட்டாலும் கூட அவற்றை நீங்கள் சமாளித்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா இந்த பிப்ரவரி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. குரு உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் உதவிகரமாக இருப்பதால நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு தக்க தருணத்தில் கிடைக்குங்க. இருந்தாலும் அளவோடு கடன் வாங்குவது அவசியங்க. ஏன்னா இப்போது நீங்கள் வாங்கக்கூடிய கடன் மேலும் மேலும் வளர்வதற்கான வாய்ப்புகளே அதிகம் இருக்குது. புதிய முதலீடுகளில் ஈடுபடலாம். பங்குச்சந்தை வியாபாரம் கண்டிப்பாக வேண்டாங்க. ஏன்னா நீங்கள் பங்குச்சந்தைகளில் ஈடுபடும் போது நஷ்டத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதால இந்த பங்குச்சந்தை விஷயத்தை மட்டும் சற்று சிந்தித்து செயலாற்றுவது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமானதாக அமைஞ்சிருக்குதுங்க. மீனராசி சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையினருக்கு இந்த மாதத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைப்பதில் தடங்களும் பிரச்சனைகளும் ஏற்படக்கூடுங்க. அப்படியே கிடைத்தாலும் வருமானம் மற்றும் சற்று குறைவாகவே இருக்குங்க. இருந்தாலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்க. இதன் காரணமாக கிடைக்கக்கூடிய வருமானம் என்பது உங்களுக்கு போதுமானதாக இருக்குங்க. இந்த காரணங்களால் மட்டுமல்லாமல் இந்த வாய்ப்புகளில் நீங்கள் அளிக்கக்கூடிய உங்களுடைய திறமை என்பது பிற்காலத்தில் வெளிக்கொணரப்பட்டு நல்ல ஒரு பெயரை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே மாதிரி அதிக பாதிப்பு எதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. திரைப்பட தயாரிப்பாளர்கள் அளவோடு முதலீடு செய்து புதிய படங்களை தயாரிப்பது சாலச் சிறந்தது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவாக அறிவுறுத்துது. மீனராசி சேர்ந்த அரசியல் துறையினருக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட என்று பார்க்கும்போது இந்த மாதம் முழுவதுமே கிரகநிலைகள் குறைந்த அளவிலேயே அனுகூலமாக சஞ்சரிக்கிறாருங்க. சென்ற கால தவறுகள் இந்த மாதம் உங்களை பாதிக்கக்கூடும் என்பதால் எல்லா விஷயத்திலும் சிந்தித்து செயலாற்றுவது அவசியமானதா அமைஞ்சிருக்குது. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமற்று இருக்கும் பட்சத்துல வழக்குகள்ல சிக்கிக்கொள்ள நேரிடுங்க. மேல்மட்ட தலைவர்களுடைய ஆதரவு ஓரளவு கிடைக்குங்க. கிடைத்தாலும் அவற்றை சரிவர பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு என்பதை மறந்துவிட வேண்டாம். ராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தங்கள் அதிகத்தில் வைத்துக் கொண்டுள்ள கிரகங்கள் அனுகூலமாக இல்லைங்க. படிக்க உட்கார்ந்தாலே சோர்வும் உறக்கமும் வருங்க. சக மாணவர்களுடன் நெருங்கி பழகாமல் இருப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு மிகவும் நல்லது. கூடுமான வரைக்கும் மீனராசியை சேர்ந்த மாணவ மாணவியர்கள் தாங்கள் உண்டு தங்களுடைய படிப்புண்டு என்று கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக தான் இந்த பிப்ரவரி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லதுங்க. வெளிநாடு சென்று பிரத்யேக உயர்கல்வி பெற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாங்க. ஆனால் இவற்றை திட்டமிட்டு முயற்சிப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. மீனராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் ஓரளவு கிரகநிலைகள் அனுகூலமாக இருப்பதால உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைக்குங்க. வயல் பணிகள்ல மிகவும் ஜாக்கிரதையாக இருப்பது அவசியமாக இருக்குது. ஏன்னா ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால தேவையில்லாத பின்னடைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. மீனராசினியர்களுக்கு இந்த மாதத்தில் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது 12 சனிக்கிழமைகள் திருக்கோவில் ஒன்றில் மாலையில் தீபத்தில் சிறிது எள்ளெண்ணெய் சேர்த்து வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.